சார் வணக்கம்.
ம்.
நான் பெரம்பலூர் மாவட்டம் எளம்பலூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன்.
ம்.
என் பேர் பெரியசாமி. ஆடி மாதம் ஆடி பட்டம் வந்து ஆ சொல்லிட்டேன்.
உங்கள் ஃபோன் நம்பரும் சொல்லிடுங்கண்ணா. ம்.
ஆடி பட்டம் வந்து சோளம் போட்டோம்.
ம்.
போட்டதில் எவரெஸ்ட் கம்பெனிங்கிற சோளத்தை போட்டேன்.
ம்.
பரவாயில்ல, நல்லா இருக்குது.
ம்.
அடி உரம் வந்துட்டு எருவு தான் போட்டிருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வேறு உரம் எதுவும் கொடுக்கல.
ம்.
பூ வர டைமில் வந்து பொட்டாசு கொஞ்சம், யூரியா கொஞ்சம், அவ்வளோதான் கொடுத்தோம்.
ஓகே.
வேறு ஒரு புழு மருந்து ஒன்று கொடுத்துருக்கேன்.
ஓகே.
பரவாயில்ல, ஃபீல்டு பரவாயில்ல, நல்லா இருக்குது.
ஓகே. இல்லை அத்தை, நான் என் மற்ற ரகத்துக்கும் இந்த ரகத்துக்கும் எப்படிண்ணா டிஃப்ரென்சியேஷன் இருக்குது, எப்படி நல்லா இருக்குன்னு இதை சொல்கிறீங்க?
இல்லை பரவாயில்ல, ஏற்கனவே இப்போ போட்டிருக்கிற ரகமும் போட்டிருக்குறோம்.
ஆ. ஆ.
மற்ற கம்பெனிங்களும் எதுவும் சொல்லக்கூடாது, அவங்களும் பரவாயில்ல. இருந்தாலும் நம்ம கம்பெனியும் இல்லை கம்பெனி பேர் சொல்ல பரவாயில்ல, நல்லா இருக்குது.
இல்லை, நம்ம நாங்கள் கம்பெனி பேர் வந்து நாங்கள் சொ நாங்கள் கேட்கவே இல்லை, ஓகேங்களா? ஆ ஆ ஆ ஆ ஆ
மற்ற இதுக்கு போட்டதுக்கு இது சோளம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வர வந்திருக்கு. ஒரு சில கம்பெனிங்களில் பார்த்தீங்கன்னா பகுதியோடு நிற்கும், விட்டு விட்டு இருக்கும்.
ஆ. ஓகே.
இது மணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா நெருங்க இருக்குது.
ஓகே. ஆ ஆ ஆ.
பாருங்கள், எண்ணி வேணாலும் சொல்கிறேன் பாருங்கள்.
எண்ணி சொல்லுங்கள். ஆ.
பதினாறு இருக்குங்க சுற்று ரவுண்டில்.
பதினாறு இருக்குது. ஓகே.
லென்த்தில் பார்த்தோம்னா
ஆ.
நாற்பத்தி ஆறு இருக்குங்க.
நாற்பத்தி ஆறு இருக்குது.
ஆமாங்க.
Okay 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 okay.
அப்போ பெரிய அடி உர மேலாண்மை நீங்கள் எதுவுமே பண்ணலை பண்ணலை.
இல்லை பண்ணலை,
இப்போ இது நீங்கள் இப்போ இதாக வாங்கி போட்டிங்களா, ஒரு கம்பெனி டெமோ மாதிரி கொடுத்ததுல நீங்கள் பண்ணீங்க?
இல்லை டெமோ மாதிரி கொடுத்தாங்க.
டெமோ மாதிரி
ம்.
ஆ டெமோ கொடுத்ததில் தான் வாங்கி போட்டிருக்கோம்.
கொடுத்தாங்க பண்ணுனீங்க. இந்த வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, மற்ற க
ஆ பிடிச்சிருக்குங்க சார், பண்ணலாம்.
ம்.
கம் மற்ற விவசாயிகள் பயன்படுத்தி நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
ஆ மற்ற விவசாயிகளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன், பண்ணிக்கலாம்.
ஆ, பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Eight double seven eight double seven eight இருங்க வரேன்.
ம். ம்.
Eight double seven eight double three zero eight seven one.
ம். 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 Okay.
Okay, நன்றிங்க.